Idhayam wishes you a very happy new year.
சாலை அமைப்பதில் நடந்த ஊழலை வெளிக்கொண்டு வந்த பத்திரிகையாளர் சடலமாக மீட்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் பஸ்தார் பகுதியில் 120 கோடி ரூபாய் மதிப்பில் சாலை அமைக்கும் பணியில் முறைகேடு நடந்ததாக பத்திரிகையாளர் முகேஷ் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தினார். இந்த வழக்கு தொடர்பாக சாலை ஒப்பந்ததாரர் சுரேஷிடம் போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் பத்திரிகையாளர் முகேஷ் காணவில்லை என அவரது அண்ணன் யூகேஷ் போலீசில் புகார் அளித்தார். இந்நிலையில் ஜனவரி 3ஆம் தேதி சாலை ஒப்பந்ததாரர் சுரேஷுக்கு சொந்தமான இடத்தில் உள்ள செப்டிக் டேங்கில் தலை மற்றும் முதுகில் பல காயங்களுடன் முகேஷ் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவம் பத்திரிகையாளர்களிடம் மட்டுமல்லாது பொதுமக்களிடமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள ஒப்பந்ததாரர் சுரேஷை போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் சுரேஷின் சகோதரர்கள் தினேஷ் மற்றும் ரித்தேஷை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு வேதனை தெரிவித்துள்ள முதல்வர் விஷ்ணு தியோசாய் குற்றவாளிகளை விரைவில் கைது செய்யவும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மாவோயிஸ்டுகளால் கடத்தப்பட்ட CRPF cobra commander Rakesh ஷெர்சிங்கை விடுவிப்பதில் முகேஷ் முக்கிய பங்கு வகித்தார் என்பது இதில் கவனிக்கத்தக்கது.